පනස්හයක් එනවා.
பனஸ்காய் ஐம்பத்தாறு லட்சம் தான், சரிதானே? இந்த இதுவும் ஐம்பத்தாறு லட்சம் தான். பாரு சவுண்டை பார்த்ததா? ஐம்பத்தாறு லட்சம் ரூபா அந்த சவுண்டை பாருங்க. இதுண்ட விலை வந்து காட்டுறேன்னு பாருங்க. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி ஒரு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இந்த இந்த ஆயிரம் சிசி பைக்கை வந்து ஸ்ரீலங்காவில் ஓடுறதுக்கு வந்து அப்ரோல் இல்லை. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பாருங்கப்பா இன்னும் ஒரு பைக் ஒன்று நிற்கிது. ஐயோ இந்த பைக்குகளை பார்த்து செத்து போகிறேன்னு பாருங்க. இதெல்லாம் என்னண்டப்பா வச்சு ஓடுறேன்னு தெரியாமல் கிடக்கு பாருங்க. எவ்வளோ பாரம் தெரியுமா இந்த பைக்குகள் வந்து நானூறு சிசிக்கு வந்து தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்காங்க. இந்த பைக்கில் வேண்ட முதல் மக்கள் வந்து எங்களை இளைஞர்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு பிரச்சனையில் அரைஞ்சு தான் வேண்டணும். இங்கே நிறைய பழமையான கார்கள் சரிதானே, எப்படி நிற்கன்னு பாருங்க. நிறைய கார்கள் இருக்குது. உண்மையில இந்த இடத்துக்கு வந்து முந்நூறுரூவா கொடுத்து வந்துருக்கிறீங்கண்ணா. ஒரு ஆளுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா கொடுத்து வாரதுக்கு இப்போ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கா? அப்போ மக்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ප්‍රියෝසප්පඩම් எப்படியும் பைக்.
இந்த ஹெல்மெட்டின் விலை எண்பதாயிரம், ஏசியன் ஹெல்மெட்டாம், சரிதானே? இப்படியானதெல்லாம் தேவையான பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, அந்த எட்டு சிரி இருபத்தஞ்சு அறுபத்தாறு எப்படி இருக்கு? நிற்கிற பைக்கை பாருங்க. இது வந்து எம்டி நைன் சரியா? இது வந்து ஆயிரம் சிசி பைக், இங்கிலாந்து கார் சரிதானே? இங்கே பாருங்க, இங்கிலாந்து நிற்கிற காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு சிவப்பா தெரியுது, ஆனால் சிவப்பு இல்லை, இது வந்து orange colour, orange colour car. ஒரு கோடியே முப்பத்தொன்பது லட்சம். இந்த கார் வந்து ஒரு கோடி முப்பத்தொன்பது லட்சம் தான். வேணுமா?
மாபெரும் மோட்டர் ஷோ இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதுக்கு நாங்களும் ஒரு ஸ்டால் ஒன்று நிறுவி இருக்கிறோம்.
இந்த கார் வந்து சேலுக்கு இருக்கு. இந்த வாகன கண்காட்சி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்குள்ளே தான் நிறைய வாகனங்கள், பழம் வாகனங்கள், புதிய வாகனங்கள், ரேசிங் பைக்குகள் எல்லாமே நிற்கிது. பழமையான கார்கள் சரிதானே, எப்படி நிற்கன்னு பாருங்க. பிரம்மாண்டமாக நிற்கிது. எல்லாமே வந்து என்ன சொல்கிற ஒரு ஒரு ராஜ கம்பீரத்தோட நிற்கிற கார்கள் அணிஞ்சு பாருங்க. இந்த காருக்கு என்ன பேருண்ணா தெரியாது. இங்கே வாங்க, இதுலேயே ஒரு கார் நிற்கி. அப்படி எங்கள்கிட்ட இங்கே இந்த கார் நிற்கி. இங்கே பாருங்க, இதுகளெல்லாம் வந்து விற்பனைக்கு அல்ல, இதுகள் வந்து உங்களுக்கான ஒரு காட்சி பொருளாக தான் நிற்கிதானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒரு கார் ஒன்று நிற்கிதுக்கு. உண்மையில என்ன பேருன்னு தெரியலையே இந்த கார்களுக்கு. இங்கே பாருங்க, எட்டு சிறு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்பது சும்மா மினிங்கோன்னு நிற்கிது கார். இஞ்சால பாருங்கள், அடுத்த கார் நிற்கிது. இப்படியான பழமையான கார்களையெல்லாம் நீங்கள் பார்வையிடணும்னு சொன்னால் மறக்காமல் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நாங்கள் சொல்கிறது ஆமக்காரன்னு சொல்கிறது பார்த்தீங்களா? ஆனால் இதுக்கு பேர் இருக்குது. இது வந்து எட்டு சிரி இருபத்தஞ்சி அறுபத்தாறு. எப்படி இருக்குது? உள்ளுக்கு ஒரு வாங்க, எப்படி இருக்குன்னு இங்கே பார்த்தீங்களா? இங்கே பிரம்மாண்டமாக இருக்கு. ஒரு திறந்து பார்ப்போம். எல்லாம் பார்த்தீங்கன்னா லொக் தான், ஃபுல் லொக்கில் நிற்கிறார் சரிதானே? இங்கே பார்த்தீங்களா, இப்படியான நிறைய கார்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கணும். இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு சிலதுகள் விற்பனைக்கும் ஒரு சிலதுகள் வந்து காட்சிப்படுத்துறதுக்காக வந்து நிற்கி. இது கொஞ்சம் ஏபோட்டி காருன்றது என்ன ஏபோட்டி தானே என்ன இது? இங்கே பார்த்தீங்களா, இல்லைன்னா இல்லை என்ன சொல்கிறது, இந்த கூட்டு கணிக்க ஒரு ராஜ கம்பீரத்தோடு நிற்கிது. இதெல்லாம் இங்கிலாந்து கார் சரிதானே? இங்கே பாருங்க, இங்கிலாந்து. இதெல்லாம் வந்து லண்டன் காருகள். இங்கால பாருங்க, ஜீப் அன்னைக்கு இங்கே பார்த்தீங்களா, இதுலேயும் ஒரு கார் நிற்கி. இப்படியே போவோம் நாங்கள் இந்த பைக் போய் பார்ப்போம் வாங்க. வேறு வித்தியாசமாக இருக்குது. அப்பா இது என்ன இவ்வளோ பெரிய நீட்டாக இருக்குது பைக்கெல்லாம். இங்கே பாருங்க, ஓ காட், இங்கே பாருங்க இவ்வளோ பெரிய நீட்டுண்டு பாருங்க இந்த பைக்கை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதில் ஒரு பைக் நிற்கி பாருங்க. இது என்ன கேண்டில் எப்படி இதை பிடிச்சி ஓடுறது?
வணக்கம், நான் ரீஜனல் மேனேஜர் ஜனசக்தி ஃபைனான்ஸ். வேக்சினுடைய மூன்று நாள் மாபெரும் மோட்டர் ஷோ இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதுக்கு நாங்களும் ஒரு ஸ்டால் ஒன்று நிறுவி இருக்கிறோம். இந்த மூன்று நாள்லையும் நாங்கள் என்னென்னு சொன்னால் லீசிங், சேவிங்ஸ், எஃப்டி ப்ரொமோஷன் செய்கிறோம். ஸ்பெஷலி அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிளுக்கு வந்து நாங்கள் லீசிங்குக்கு வந்து நல்ல ஒரு ரேட் ஒன்று கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு ஹை எக்ஸ்போஷரும் கொடுக்குறோம். ஸோ அந்த வகையில் வர்ற ஆட்களுக்கு நாங்கள் நல்ல ஒரு சர்வீஸை கொடுக்கலாம்னு எதிர்பார்க்குறோம்.
இங்கே வந்து கண்காட்சி மட்டுமல்ல விற்பனையும் இருக்குது தானே? என்னன்னு
ஓ, விற்பனையும் இருக்குது, விற்பனையும் இருக்குது. எங்களோட வந்து ப்ராடக்ட், அதாவது வந்து லீசிங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், வாகனங்கள் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிற ஆட்களுக்கு நாங்கள் வந்து நிதி உதவி செய்கிறது. இப்போ கஸ்டமர் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அவங்கள ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை போட்டால் மீதி பேலன்ஸை நாங்களுக்கு அவங்களுக்கு கொடுப்போம். கொடுத்து நாங்கள் அவங்களுக்கு ஒரு வாகனத்தை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறோம். அதான் எங்களுடையது.
உங்களோட
நான் நினைக்கிறேன் இப்போ வாகனங்கள்ல நிறைய வந்திருக்கு. ஸோ இன்றைக்கு கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்குது. ஆனால் நாளைக்கு நாளாண்டைக்கு நல்ல ஒரு க்ரௌட் வருமானு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நன்றிண்ணா.
Okay okay.
இந்த காட்சி கூடத்தில் பாருங்க, பிஎன்டபிள்யூ அது மாதிரி பிக்கப்பு பாருங்க, பிஎன்டபிள்யூ ரேசிங் கார் பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்பா இந்த பட்ஜுக்கு தான் காசு பாருங்க. பாருங்க, அப்படியான வாகனங்கள் எல்லாமே வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. டிக்கெட் வந்து முந்நூறுரூவா ஒருவருக்கு. நீங்கள் முந்நூறுரூவா கொடுத்து தான் இந்த கண்காட்சியில் வந்து பார்வையிடக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ இப்படி சுற்றி காட்டும் பாருங்கள். ஒரு பிரம்மாண்டமாக ஸ்ட்ரோல் அடித்து தான் செஞ்சுருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் மழை வெயில் எந்த பாதிப்புமே இல்லை. வார நீங்கள் வந்து மறக்காம பாருங்கள் உறவுகளை. இல்லை நிற்கிற பைக்கை பாருங்கள். இது வந்து எம்டி நைன் சரியா? இது வந்து ஆயிரம் சிசி பைக் கிட் ஐம்பத்தி ஆறு லட்சமாம் சரியா? ஆயிரம் சிசி பைக் வந்து ஐம்பத்தாறு லட்சமாம். இங்கே பாருங்க, பதியப்பட்டிருக்கு. ஆனால் வந்து இலங்கையில் வந்து ஆயிரம் சிசி பைக் ஓடுறதுக்கு வந்து அப்ரூவல் இல்லை. ஆனால் வந்து இதை வந்து சிசியை குறைச்சி இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து அண்ணா ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிறாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஐம்பத்தாறு லட்ச ரூபா பைக். அப்போ சவுண்டை பார்த்ததா? ஐம்பத்தாறு லட்ச ரூபா அந்த சவுண்டை பாருங்க, கிட்ட கேளுங்க. பார்த்தீங்களா இந்த டயரை பாருங்க, இந்த டயரை. யாருக்காச்சும் இந்த ஐம்பத்தாறு லட்ச ரூபா பைக்கை வேண்டணும்னு சொன்னால் இவைகளுடைய தொலைபேசி இலக்கம் தாரன். இது வந்து விற்பனைக்கு தான் நிற்கிது இதில், சரிதானே? இந்த ஐம்பத்தாறு லட்ச ரூபா பைக் வந்து விற்பனைக்கு தான் நிற்கிது. யாருக்காச்சும் தேவையான நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஐம்பத்தாறு லட்சம் தான், அவ்வளோ விலை இல்லை, ஐம்பத்தாறு லட்சம். அப்போ இந்த ஐம்பத்தாறு லட்ச ரூபா பைக்கை வந்து வேணும்னு பண்ணால் அவன் கெண்டக்ட் நம்பராக තියෙනවද මේක? මේ බයික් ගන්න ඕනේ නා කන්න කටියට என்ன ආ දෙන්න. ஆ இதை பார்த்தீங்களா? இந்த எம்டி ஐம்பத்தாறு லட்சத்துக்கு யாராச்சும் வேண்டணும்னு சொன்னால் இந்த இப்போ கெண்டக்ட் நம்பர் தான் வரேன். அதோட வந்து இதில் வரங்க டுகாட்டி நிற்கிது, சரிதானே? இங்கே பாருங்க, டுகாட்டி நிற்கிது. அப்பாடி, இது எல்லாமே வந்து கொழும்புலேருந்து வந்து இங்கே கொண்டு வந்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த பைக்கை பாருங்க. ஆ இல்லை, இங்கே பாருங்க, இதில் வந்து கெண்டக்ட் நம்பர் இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஐம்பத்தாறு லட்சத்து இந்த பைக்கை வேணும்னு சொன்னால் சைபர் ஏழு ஒன்று இருநூற்றி எழுபது எண்பது எழுபது இந்த நம்பருக்கு தொடர்பு ஏற்படுத்தி போயிருக்கா. ஐயா மே பைக் பைக் කියන්න අයියා මේ සීසී කීයද මේක බිල කීයද කියලා.
මේක පනස් හය හතලිස් ලක්ෂ හතලිස් පහක් වෙනවා බයික් එක. මේක C C හයසීය හාරසිය රෙජි
ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து லட்சம் கயாயினே.
හතලිස් පහයි.
ஆ இது வந்து நாற்பத்தஞ்சு லட்சம். பைக் நம்ம
Kawasaki Ninja.
ஆ Kawasaki Ninja bike. ஆமாடி, இங்கே பாருங்க, இதான் அந்த நிஞ்சா பைக் பாருங்க. அந் நாற்பத்தஞ்சு லட்சம். யாருக்காச்சும் வேணும்னு சொன்னால் நான் முதல் கொடுத்து இந்த ஃபோன் நம்பர் தான். இப்படி வந்து நிறைய பைக் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து டுகாட்டி நிற்குது. எல்லாமே வந்து கொழும்புல இருந்து கொண்டு வந்துருக்குறாங்க. எங்களுடைய சிங்கள இளைஞர்கள் தான் கொண்டு வந்து இந்த பைக்கில் வந்து விற்பனைக்கும் சரி சேல் பண்ணவும் சரி இருக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒன்று நிற்கிது பாருங்க, டுக்கி. இங்கே பாருங்க, டுக்கி எண்ணூற்றி தொண்ணூறு சிசி எப்படி நிற்கணும் பாருங்க. ஐயா மேக ப்ரைஸுக்கு
මේක මේක අටසිය අනූනවය.
අටසිය අනූ නවය. ආ සීසී
මේකත් අටසිය අනූනවය.
ආ අටසිය අනූ නවය සීසී. இந்த பாருங்க, எண்ணூற்றி தொண்ணூறு சிசி. ப்ரைஸுக்கு
පනස් හයක් වෙනවා.
பணஸ்காயா ஐம்பத்தாறு லட்சம் தான், சரிதானே? இந்த இதுவும் ஐம்பத்தாறு லட்சம் தான். பறக்கும். வேணும்னு சொன்னால் இந்த பைக்கில் பெற்றுக்கொள்ள, இந்த பைக்கில் பெற்றுக்கொள்ளணும்னு தான் தொலைபேசி இலக்கம் வந்து இந்த பாருங்க, சைபர் ஏழு ஒன்று இருநூற்றி எழுபது எண்பது எழுபது என்ற நம்பருக்கு பெற்றுக்கொள்ளுங்க. இது ஒரு மே கம்பெனி කොයි තියෙන්නේ.
අපේ තියෙන්නේ දෙහිවල අත්තිඩියේ. අත්තිඩියේ සර්ට කාඩ් එක දෙන ලොකේෂන් ඔක්කොම
ஆ ஆ இது வந்து தெய்வல அத்திட்டி என்ற இடத்துல இருக்கிறான். இந்த பைக் ரைட் டிஷர்ட் கூட இதில் வச்சு விற்கிறாங்க. இந்த டிஷர்ட் எவ்வளோன்னு கேட்டுப்பா. ஐயா மே டிஷர்ட்டா කීයද?
අත්තිඩියේ දෙහිවල කියනවා.
මේ ටී ෂර්ට් එක කියන කීයද?
ඔය ඔය ෂර්ට් එක හාරදාහයි සර්.
හාරදාහය. මේක ඔරිජිනල් නේ?
ඔව්, ඔක ඔරිජිනල්.
ආ, මේක අද ෆ්‍රී දෙන්නේ නැහැ නේ?
ෆ්‍රී දෙන්නේ නැහැ සර්.
හරි හරි. මම නම්බර් එක දීලා තියෙන්නේ.
හරි සර්, සර් මේ නම්බරේට කතා කරා නම් හරි.
ආ, මොන නම්බර්?
මේක.
ආ ආ ඒ නම්බර තමයි මම අද නම් දුන්නේ.
හරි.
ඉතින් බලන්න, ඉඳ வந்து இவங்கிட்ட வந்து எல்லா பைக்குகளுக்குமான டயர்ஸ் තියෙනවනේ.
ඔව්, ටයර්ස් තියෙනවා.
ஆ, எல்லா பைக்குகளுக்குமான டயர்ஸ் கூட இருக்குது.
මේ තියෙන සර් ටයර්ස්.
இங்கே பாருங்க, இங்கே இருக்குது டயர்ஸ்கள் எல்லாமே. பாருங்க, இவங்க வந்து ஒரு பெரும் கம்பெனி தான். ஹெல்மெட்
හෙල්මට් උත් තියෙනවා.
ආ කීයක් එන්නේ හෙල්මට් එක? ලක්ෂ ගණන් හෙල්මට් තියෙනවද?
මේ මේ මේක අසූදහක් වෙනවා සර් හෙල්මට් එක.
ආ, අසූදාහක්. இங்கே பாருங்க,
K Y T.
இங்கே பாருங்க, எண்பதாயிரத்துக்கு ஒரு ஹெல்மெட். இது சாதாரண ஹெல்மெட் மாதிரி தான்டா இருக்கு. இதுக்கேண்டா எண்பதாயிரம்? இங்கே பாருங்க, இந்த ஹெல்மெட் விலை எண்பதாயிரம். ஏசியன் ஹெல்மெட்டா, சரிதானே? இப்படியானதெல்லாம் தேவைன்னா பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க. ஓகே ஐயா, thank you very much.
Thank you.
இல்லை பாருங்கப்பா, இன்னும் ஒரு பைக் ஒன்று நிற்கிது. ஐயோ, இந்த பைக்குகளை பார்த்து செத்து போகிறேன்னு பாருங்க. இதெல்லாம் என்னண்டப்பா வச்சு ஓடுறேன்னு தெரியாம கிடக்கு பாருங்க. எவ்வளோ பாரம் தெரியுமா இந்த பைக்குகள். இதெல்லாம் ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், ஐம்பத்தஞ்சு லட்சம். ஆனால் பாருங்க, இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. சரியோ? இப்போ இதில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் மக்களே. இது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. டபுள் சைலஞ்சர் இருக்குது. இந்த பைக் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் சிசி, சரிதானே? இந்த ஆயிரம் சிசி பைக்கை வந்து ஸ்ரீலங்காவில் ஓடுறதுக்கு வந்து இது இதை கூட எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ஆயிரம் சிசி பைக்கை வந்து ஸ்ரீலங்காவில் ஓடுறதுக்கு வந்து அப்ரோல் இல்லை. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ஆயிரம் சிசி பைக்கை இங்கே பாருங்க, இதில் ஒன்றைக்கு இதை காட்டுற பாருங்க. இந்த ஆயிரம் சிசி பைக்கை வந்து நானூறு சிசிக்கு வந்து தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்காங்க. இந்த நானூறு சிசிக்கு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிற பைக்கை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஓடிக்க, இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற போலீஸ் என்ன செய்வான் உங்களுக்கு தெரியும் தானே? அவனுக்கு தெரியும் இந்த பைக் வந்து ஆயிரம் சிசி பைக்குன்ட்டு, இல்லையோம்மா? அப்போ எங்கள்கிட்ட காசு பறிக்கிறதுக்காக அவங்கள வந்து பிரச்சனைக்கு கொடுக்கறதுக்காக வந்து இதை வந்து அவன் வந்து என்ன சொல்கிறது, இது ஆயிரம் சிசி பைக் எப்படி நீ நானூறு சிசிக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை கொடுக்கறதுக்கு இருக்குது. இப்படியான பைக்கில் வேண்ட முதல் மக்கள் வந்து எங்களை இளைஞர்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு பிரச்சனையில் அரைஞ்சு தான் வேண்டணும். இங்கே பாருங்க, இதுகளில் நிற்கிறது எல்லாமே அப்படித்தானே. இந்த என்ஜின்களை பாருங்க, இஞ்சி இஞ்சி அப்படி என்ஜின்களை. அப்போ இதுகள் எல்லாமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இலீகலாக ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிறாங்க என்பதுதான் என்னுடைய இதாக இருக்குது. என்னென்னு சொன்னால், ஆயிரம் சிசி பைக்கை வந்து நானூறு சிசிக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னா அது எப்படி பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இந்த கொழும்பு கம்பெனி, இந்த இந்த கம்பெனி தான் கொண்டு வந்திருக்கு. ஓகே ரோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், பைக்குகள் எல்லாமே இருக்குது. இந்த இந்த ஹீரோண்டா பைக்குகள், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ஜடா அப்படியான பைக்குகள் எல்லாமே வந்துருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா கார் இருக்குது பாருங்கள். காரை யாராச்சும் வாங்க போறீங்கன்னு சொன்னால் இதுண்ட விலை வந்து காட்டுறேன்னு பாருங்க. ஒன்று பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், பத்து லட்சம், கோடி, ஒரு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இந்த காரு. கவனமான நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க.
இதில் நிற்கிற காரை நீங்கள் வச்சுக்கொள்ளணும்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு கிலோ போட்டிருக்கிறாங்க. கொண்டு வந்து ஒரு கோடி முப்பத்தொம்பது லட்சம். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ஒரு கோடி இருபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தருவாங்களாம் இந்த காரை. சரிதானே? அப்படி வந்து இஞ்சாலும் ஒரு கார் நிற்கு, அப்படி இங்கால ஒரு ஜீப் இருக்குது. ஓகே, இதுகளெல்லாம் வேணுமென்னா பெற்றுக்கொள்ளும். இப்படி இருக்குது பாருங்க. இதுலேயே ஒரு வாகனம் ஒன்று நிற்கிது, செம்ம கலரில் நிற்கிது. இது இது எவ்வளோ விலை வருமானு எனக்கு தெரியல. இதில் போட்டிருக்காங்களா? இதில் வந்து ஒரு கோடியே முப்பத்தொம்பது லட்சம். இந்த கார் வந்து ஒரு கோடி முப்பத்தொம்பது லட்சம் தான். வேணுமான நீங்கள் இந்த காரை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்க, இதில் வந்து உங்களுக்கு சிவப்பா தெரியுதானே? சிவப்பு இல்லை, இது வந்து orange colour, orange colour car ஒன்று நிற்கிது. அப்பா கம்ஃபர்டபுளாக ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு பேர் போகலாம் டிரைவரோட சேர்த்து. பார்த்தீங்களா? காரோட பேர் வந்து இதுதான். இதெல்லாம் என்ன கம்பெனின்னு தெரியல. கார் பக்கத்தில் ஆட்கள் இல்லை, எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நிற்கி பாருங்க. அந்த மாதிரி இஞ்சாலே நிற்கிது, அங்கால இருக்குது, எல்லா இடம் இருக்குது. என்ன காசு தான் இல்லை. முதல்ல இந்த இதுக்குள்ளே பார்க்க வர்றேன்னா முந்நூறுவா காட்டி தான் நீங்கள் இதெல்லாம் பார்க்க வரணும். இந்த ஒரேஞ்ச் காரை வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து துரு துருண்டு பார்த்தோம் நிற்கிறோம். என்ன எடுக்கிற பிளானா?
சொல்லு சொல்லு. எடுக்கிற பிளான் இல்லை, ஆனால் வருங்காலத்தில் இதெல்லாம் கைவசம் படும் தானே.
வருங்காலத்தில் கைவசப்படும் கண்டிப்பாக. நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போனால் மேனேஜர்னா அவங்களே கார் தருவாங்க. ஓகே, இப்போ நிறைய கார்கள் இருக்குது. உண்மையில இந்த இடத்துக்கு வந்து முந்நூறுரூவா கொடுத்து வந்துருக்கிறீங்கண்ணா. ஒரு ஆளுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா கொடுத்து வாரதுக்கு இப்போ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கா? இப்போ மக்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
பிரியோசப்படம் எப்படி பிராண்டட் பைக் எல்லாம் இருக்கு. மற்றது கார் ஒவ்வொரு பிராண்ட் இது ஹூண்டாய் இருக்கு இங்கால.
இருக்குது சரி. இப்போ நான் கேட்குறது வந்து இந்த முந்நூறுரூவா நீங்கள் கொடுத்து வந்துருக்கிறீங்க. இப்போ மக்கள் வந்து இந்த முந்நூறுரூவா கொடுத்து வரலாமா?
இது சம்பந்தமா அந்த ஆர்வம் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு
முக்கியமாக வந்து இளைஞர்கள் வரலாம்னு நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சிசி பைக்குகள் அதுகள் இதுல எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ஓ பல்சர் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த சிசி பைக்கெல்லாம் இருக்கு இங்கால. நல்ல ஹூண்டாய் பிராண்ட் இருக்கு.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் JAFFNA தான், சொந்த இடம் கண்டி.
யாழ்ப்பாணம். ஆ ரைட் ரைட். கண்டியெல்லாம் நிறைய இப்படி கண்காட்சியில் வைப்பாங்களே என்ன?
கண்டியில குறைவு, ஆனால் கொழும்பு பக்கம் கூடுதலாக இருக்கும்.
குளம் பக்கம்.
ஓ
ஓகே, சந்தோஷமா. நான் உங்களை பார்த்ததில் மிக்க சந்தோஷம்.
ஓ ஓ
இந்த இப்போ இந்த காரை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போக போகிறீங்களா இல்லாட்டி?
ஓ ரெஜிஸ்டர் பண்ண தான் வந்திருக்கோம்.
ஓகே, அந்த ரிஜிஸ்டரை நாங்கள் வீடியோ எடுப்போம். ஓகே, பரவாயில்ல. இப்போ முந்நூறுரூவா கொடுத்து தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும். வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஜொலியாக இருக்குது. ஏன்னா ஒரு படியல் வந்து பார்க்கலாம்னு நான் சொல்கிறேன். ஓகே, இந்த காட்சி அறைக்கு வர்றேன்னு சொன்னால் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதியில் வந்து மூன்று நாளுக்கு வந்து இந்த கண்காட்சி நடைபெறும். இந்த கண்காட்சியில் இவ்வளவுதான் இருக்குது. இந்த கார்கள், மோட்டார் பைக்குகள், மற்றது வந்து ரேசிங் பைக்குகள் அப்படியானதான் இருக்குது. மறக்காமல் உங்களுக்கு தேவையான்னு சொன்னால் பார்க்கணும்னு சொன்னால் வந்து பாருங்க. இதெல்லாம் குடும்பமாக வந்து பிள்ளைகள்லாம் குடியானது பார்க்குற அளவுக்கு இல்லை. இந்த இப்போ இந்த கார்கள் மேலே வாகனங்கள் மேலே ஆசை இருக்கிறவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கண்காட்சியை வந்து நீங்கள் ஒரு தரமாச்சு பார்க்கலாம். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்து இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறோம்.
இங்கால உங்களுக்கு நான் முதலே காட்டினது தான். இங்கால வந்து உங்களுடைய பழங்கால கார்கள் கண்காட்சியும் அதோட வந்து ஒரு சில கார்கள் வந்து விற்பனைக்கும் இருக்குது. இதுகளை யாரும் இப்படியான கார்கள் வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம் இங்கே. சரிதானே? இங்கே வந்து நிறைய கார்கள் இருக்குது. அதில் பேர்கள் தெரியலை, ஏன்னா இதோட ஓனர்ஸ் இல்லை. அதனால் வந்து அஹ், உங்களுக்கு நான் இதுகால சரியாக சொல்ல முடியலை. இந்த பாருங்க, இந்த கார் வந்து விற்க இருக்காம். ஷேல் போட்டிருக்காங்க. சைபர் ஏழு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தஞ்சு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நாங்க சரியா? இந்த கார் வந்து சேலுக்கு இருக்குது. சரி, இந்த ஏபோட்டி கார் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஆறு காட்சி தேவை இருந்தால் பார்த்து பிடிச்சா வந்து வேணுங்க. ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கு. ஆனால் இதுக்கு வந்து ஒரு கதவு தான் பாருங்க இங்கே. ஆஹா, இங்கே பாருங்க. இதுகள் எல்லாம் வந்து இந்த அப்படியே அந்த ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? ஓகே, இந்த காரை வந்து வேணுமெண்டா வேணுங்க. ஒரு கதவு இருக்குது. அங்கே டிரைவருக்கு ஒரு கதவு, ரெண்டு கதவு. இது வந்து மினி கார் பார்த்தீங்களா? மினியும் இருக்குது. ஓகே, இப்படியெல்லாம் இருக்குங்கய்யா. இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியுங்க. பாய்.